அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2025 2026ஆம் ஆண்டுக்கான இந்த வருட குரு பெயர்ச்சி பலன், ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்க போகிறது என்பதை இங்கே காண்போம். மே மாதம் 15ஆம் தேதி, வைகாசி மாதம் 1ஆம் தேதி வைகாசி மாதம் பிறக்குது. வியாழக்கிழமை நாள் குரு பெயர்ச்சி. மே மாதம் 15ஆம் தேதி வைகாசி 1 வியாழக்கிழமை குரு பெயர்ச்சி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசியில் இருக்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீடாக வருது. இல்லறஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குரு இருந்து நல்லதொரு பலனை கொடுக்கிறார். அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கிறார். அதில் ரிஷபராசிக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும், மிருக சீரட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ரிஷபராசியில் வருவாங்க. இந்த ரிஷபராசியில் குரு இரண்டாம் வீட்டுக்கு போகும்போது அங்கே மிதுன ராசியில் மிருக சீரட நட்சத்திரம் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், அதை தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரமும், அதனை தொடர்ந்து புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் என 9 பாதங்களை மிதுன ராசியில் கடக்கும் குரு பகவான். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல வாக்கு பலிதம், வாக்கு வன்மை அதிகரிக்கும், சொல்கிறது நடக்கும். அதனால் கொஞ்சம் நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவ் எனர்ஜியோடு பேசுகிறவங்களுக்கு சொன்ன மாதிரியே வாக்குக்கு ஏற்ப வாக்கு வன்மையை அதிகரித்து அவங்க நினச்சி சொல்கிற மாதிரியே நடக்கும். குரு பகவான் வாக்குஸ்தானத்திலேருந்து அருள் புரிவார். அது குடும்பஸ்தானமாக வர்றதுனால குடும்பத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். இல்லற வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, வீட்டை அழகுபடுத்துறது, வீடு வாங்கிறது, வீடு வாங்குவதற்கான பொருளாதார நிதி, பண வருமானம் வர்றது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் ஒற்றுமை உணர்வோடு நல்லதொரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கும். நல்லதொரு புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, மதிநுட்பம், அறிவாற்றல், நல்லதொரு சிந்தனையெல்லாம் மேலோங்கி வரும். தலைமை பதவி தேடி வரும், பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு ஆசானை போல மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நல்லதொரு யோசனை சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வைத்திருப்பார். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள்லாம் தோன்றும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். திருமண நிகழ்ச்சி, திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆண்கள் பெண்கள் சுப நிகழ்ச்சி இல்லை, திருமண நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமையும் அவங்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமையும். குடும்பத்தில் நல்லதொரு முன்னேற்றம் அமையும். இப்படி குரு பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து ஒரு அற்புதமான பலனை வழங்குகிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதனால் வரை இருந்த முன்னேற்றங்கள் எல்லாம் இனி அதிவேகத்தில் முன்னேறி நிறைய லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் பண வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். வாழ்வியலில் ஒரு உன்னதமான ஒரு உயர்வான பலனை அடைவதற்குரிய காலகட்டமாக இருக்கும். அதனால் ஒரு வெற்றிகரமாக சிந்தித்து நம்மால் நிச்சயம் இது முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உணர்வோடு பேசும்போது சொல்லும்போது அது பாசிட்டிவ் எனர்ஜியாக, நெகட்டிவ் இல்லாமல் இது நடக்காது, இதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிந்தனையும் சொற்களும் சொல்லாமல் வாக்கு வன்மையும் வாக்கு பலிதமும் அருமையாக இருக்கிறதுனால நிச்சயம் நம்மால் இது முடியும், வெற்றிகரமாக நடத்தி காட்ட முடியுங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட ரிஷபராசிக்காரர்கள் பயணிப்பது நல்லது. குரு அருள் புரிவார். இதில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக பார்க்கும். அப்போ ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வருது. ஆறாம் வீட்டில் குரு பகவான் பார்க்கும்போது குரு இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கிற இடத்துக்கு வலிமை அதிகம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்கிற அடிப்படையில் சுக்கிரனுடைய வீடான துலாம் ராசியை பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வர்றதுனால ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா அருமையாக அமையும். வேலையில் ஒரு நல்லதொரு முன்னேற்றம் அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு சூழ்நிலை அமையும். நிரந்தர ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். சிறு சிறு உடல் உபாதைகள், நோய் இது நீண்ட நாள் உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தால் அது மருத்துவர்களுடைய உதவியாலையும் உடல் ஆரோக்கியம் பெற்று அந்த நோய்க்கு ஒரு நல்லதொரு தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும், நல்லதொரு ஆரோக்கியம் பெருகும், எதிர்ப்புகள்லாம் விலகும். எதை எடுத்தாலும் திடீர் திடீர்னு தடைகள், எதிர்ப்புகள், எதிரிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் எதிரிகள்லாம் பின்வாங்கி விடுவாங்க. உங்களுடைய அபாரமான முயற்சியால் எதிர்ப்புகள்லாம் விலகி நல்லதொரு வழி பிறக்கும். எதையும் போராடி வெற்றி பெறக்கூடிய விஷயங்களில் நிறைய நன்மையும் முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும். முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். பண வருமானத்துக்குரிய விஷயங்கள் நடக்கும். லோன் வாங்கிறது, வங்கிகளில் லோன், கடன் இது மாதிரி இருந்தாலும் அது மாத தவணையை எளிதாக கட்டி ஒரு நல்லதொரு தீர்வுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையும். மேலும் கடன் உதவி பெற்று தொழில் முன்னேற்றத்திலையும் வாழ்வியலுக்கு தேவையான முன்னேற்றத்துக்கும் கடன் உதவி உறுதுணையாகவும் இருக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான காலமாக குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நல்லதொரு முன்னேற்றம் அமையும். இதில் ஏழாம் பார்வையாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து தனுசு ராசியான குரு வீட்டை பார்க்கும்போது எட்டாம் வீடாக வருது. எட்டாம் வீட்டை பார்க்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள்லாம் நிறைவேறும், சேமிப்பு அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி உண்டாகும், அறிவாற்றல் சிறக்கும், புத்தி கூர்மை உருவாகும். வங்கி கடன் போன்ற பிரச்சனைகள்லாம் ஒரு நல்லதொரு தீர்வுக்கு வரும். ஒரு ரகசியம் காக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எடுக்கக்கூடிய முயற்சியில் அந்த சிந்தனையும் தொழில் முயற்சியும் முன்னேற்றமும் தனிப்பட்ட முறையில் பாதுகாத்து அது மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை அமையும். இதில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கும்போது தொழில்ஸ்தான ஜீவனஸ்தானத்தை பார்க்குது. தொழிலில் அற்புதமான முன்னேற்றம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி அற்புதமாக நகரும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், அதில் லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். தொழில் ஆரம்பிப்பதற்கான முதலீடு கிடைக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். கடுமையாக உழைத்து முன்னேறக்கூடிய நாட்களாகவும் இருக்கும்.
மாணவர்கள் கல்வியில், தொழில் கல்வியில் சிறந்து விளங்கி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அமையும். புதிய புதிய சிந்தனைகளை, தொழில் நுணுக்கங்களை கற்று எதிர்காலத்தில் தொழில் முன்னேற்றத்துக்குரிய விஷயங்களில் வெற்றிகரமாக வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், அலுவலக பணி இவைகளெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கடுமையான உழைப்பு வெற்றியை நோக்கி போகும். ஆகவே குரு பகவான் இரண்டாம் வீட்டிலே மிதுன ராசியில் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அருமையான பலன், மேன்மேலும் நல்லதொரு முன்னேற்றகரமான பலன் அடையும். 2025 மே மாதம் 15ஆம் தேதி அதிலிருந்து 2026ஆம் வருடம் வரைக்கும் ஒரு வருட காலம் மிதுன ராசியில் குரு பகவான் இருந்து நல்லருள் புரிவார், நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இனி வரக்கூடிய காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மையான உயர்வான பலனை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். வியாழந்தோறும் குரு பகவானை விடாமல் வழிபாடு செய்யுங்கள். சாமந்தி பூ போட்டு வழிபாடு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.